ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயின்லேயே பார்த்துருப்பீங்க. அதாவது பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுல எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து பேக் பார்ட்டில் என்ன அப்படி methods இருக்குது, இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியானது பேக் பார்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயும் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பூனம் சேரீ. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு நெக்கு வந்து இப்போ 2.5 இன்ச்சு ஓப்பன்னா 5 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரலில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டிச்சு போடாமல் ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி சைடில் ஓரத்தில் வரும்போது இழுத்துட்டு வந்துடும், ஒன் சைடு வந்து இழுத்துட்டு வரும். இது நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக தான் வந்து நம்ம சென்ட்ரலில் ஒரு ஸ்டிச்சு போடுறோம். பூனம் சேரீயில் மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஏன்னா வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகிறனால ஒரு சைடு வந்து இழுத்துட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு பல ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பூனம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுல லூஸும் வராது, கரெக்டாக ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். சுற்றி வரமுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பின்னு குத்தி லூஸ் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் கையில் எடுத்து விட்டு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிச்சு வந்து ஒரு சின்ன மேட்ரு தான், பட் ஆனால் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கீழே வந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறதுக்காக நான் 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறேன் மடித்து அடிக்கிறதுக்காக. அதையே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ சுருக்கு இல்லாமல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிச்சு போட்டனால இந்த மாதிரி இது ஒரு மெத்தடு. ஓகேங்களா? இந்த மெத்தடில் அப்படியே நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். அதாவது இது எப்படின்னா, இது குட்டி ப்ளவுஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு வந்து சீக்கிரமாக நமக்கு வேலை முடியும் அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் கீழே பிசுரை நம்ம கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம பேக் டாட் பிடிக்கிறோம். இந்த மாதிரி மடித்து மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல பேக் பார்ட் வந்து வந்துடும். ஓகேங்களா? 4 இன்ச்சு ஹைட்டில் 1/4 இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டாட்டு 2 ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டாட்டுமே 2 ஸ்டிச்சு ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு 2 ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டைப் ஆஃப் மெத்தடு. இந்த மாதிரி பேக் பார்ட் பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அந்த ஸ்டிச்சை வந்து பிரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது மெத்தடு பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது மெத்தடு.
நான் இது என்ன பண்ணுறேன்னா, நெக்கு வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால வந்து நான் நெக்கு வந்து அடித்து திருப்பிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நெக் ரவுண்டை மட்டும் நான் அடிச்சுக்கிறேன். அடித்து உள்ளே இருக்கிற அந்த பீசஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சின்ன சின்ன சிசர் கட்டு போட்டுட்டு நான் வந்து அதை திருப்பிக்கிறேன். இது வந்து நான் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கத்தை மேலே வச்சுருக்கிறேன், அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சுருக்கிறனால இந்த மாதிரி நான் திருப்பிக்கிறேன். ஓகேங்களா? திருப்பிட்டு நெக்லைன் வந்து கரெக்டாக ஒரு அமுக்கு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக நீட்டாக நெக் ஷேப் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்றி வரமே நான் ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். அவுட்டரில் தான் எட்ஜில் தான் வந்து ஸ்டிச்சு போடுறேன். இந்த மாதிரி கரெக்டாக நீங்களும் போட்டு எடுத்துக்கோங்க. பாட்டமில் வந்து அந்த ப்ளவுஸுக்கு நான் 1.5 இன்ச்சு விட்டுருந்தேன். இதுக்கு வந்து நான் 1/2 இன்ச்சு தான் விட்டுருக்கிறேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்டர் வருது நமக்கு. அப்போ பார்டரில் வந்து நம்ம 1.5 இன்ச்சு விட்டு அடித்தோம்னா அந்த பார்டரே இல்லாமல் போயிடும். அதனால இந்த 1/2 இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணிவிட்டு சுற்றி வரமே ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சு ஓட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஓட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இத்தனை டைப் ஆஃப் பேக் ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி தான் தெரியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்னோடய வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்ன இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது 3 இன்ச்சில் சாரீ கிளாத்தை எடுத்துருக்கிறேன். நான் சாரீ கிளாத்தை ரெண்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ 1/2 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதில் 1/2 இன்ச்சு தான் விட்ருக்கு இல்லைங்களா, அதனால் இதுலேயுமே வந்து நான் 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கத்து மேலே வச்சு அந்த 1/2 இன்ச்சு லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அது மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பார்டர் இருந்தாலும் இல்லைனாலுமே நான் இந்த மாதிரி ஸ்டிச்சு தான் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பீஸ் கொடுத்து நமக்கு அடிக்கும்போது அந்த பேக் பார்ட்டில் வந்து பின்னாடி தூக்குற ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா? இதனால தான் நான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பீஸ் கொடுத்து கேட்க. அது போக பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த 1.5 இன்ச்சு கான்செப்ட் வந்து பத்தாது. இந்த மாதிரி நம்ம 3 இன்ச்சா 4 இன்ச்சாக கொடுத்தோம்னா பின்னாடி கொஞ்சம் பட்டையாக வரும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தப்போ பேக் டாட்டும் பிடிச்சிக்கிறேன். மேக்ஸிமம் நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு பேக்கில் அந்த தூக்கிட்டு இருக்கிற ப்ராப்ளம் வராது. அதை அவாய்ட் பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி பழகணும். பட் ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் வேணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை சூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறதுனா அந்த மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பேக் பார்ட்டு நெக்கும் முடிஞ்சுது, கீழே பாட்டமும் நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டாவது மெத்தடு முடிஞ்சுது. இது வந்து தேர்டு மெத்தடு. இப்போ வந்து நான் நெக்கு ஓப்பன் கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து காட்டன் கிளாத்து தான். காட்டன் கிளாத்து இதில் வந்து நான் நெக்கு ஷோல்ட்ரு மட்டும் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா விலகாமல் இருக்கிறக்காக. விலகாமல் இதுக்கப்புறம் நான் நெக்லைன் வந்து ரவுண்ட் நெக்கு வரைஞ்சிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் 1/2 இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மெயின் கிளாத்து வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது எதுக்காக, இது என்ன ரீசனுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சில பேர்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கை வந்து எனக்கு கொஞ்சம் இறக்கமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கீழே 1.5 இன்ச்சு லைனிங் வந்து கொடுத்தோம்னா நம்ம கைக்கு வந்து கிளாத் வந்து பத்தாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நான் கை கீழே பாட்டமில் அந்த 1.5 இன்ச்சு நான் பிடிச்சிக்கிறேன். 1.5 இன்ச்சில் 1/2 இன்ச்சு மட்டும்தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். 1 இன்ச்சை வந்து இதில் நான் சேவ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து 1.5 இன்ச்சு விட்டு அப்படியே மடிச்சடித்தேன். பட் ஆனால் இதில் வந்து இந்த 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி அந்த 1/2 இன்ச்சில் தான் எட்ஜில் ஸ்டிச்சு போடலை, அந்த 1/2 இன்ச்சு கிட்ட தான் நான் ஸ்டிச்சு போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் மெயின் கிளாத்தை நான் அப்படியே மடித்து, மெயின் கிளாத்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன் கட் பண்ணும்போது, அதை வந்து அப்படியே நான் மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். நமக்கு மெயின் கிளாத் வந்து எப்போவுமே கொஞ்சம், அதாவது லென்த்து வித்தில் கம்மியாக இருக்கும், லென்த்தில் அதிகமாக இருக்கும் மெயின் கிளாத்து நமக்கு. அதனால் லென்த்து படி பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கை இறக்கம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கிளாத்து கிடைக்கும். அதாவது கை இறக்கம் வந்து கொஞ்சம் 1 இன்ச் அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வரும்போது இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மொத்தமாக நம்ம 3 மெத்தடு பார்த்துட்டோம். இன்னொரு மெத்தடு இருக்குது. இது அடுத்தது என்னென்னா, அது வந்து அந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. ஏன்னா பேக்கில் வந்து ரொம்ப இது இல்லாமல் இருக்கும், அதாவது ஒரு ஸ்டிஃப்னஸ்ஸே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நிறையா பேர் ஸ்டிச் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்கும் அடித்து திருப்பிக்கணும், பாட்டத்தையும் அடித்து திருப்பி அடித்து 1/2 இன்ச்சில் அடித்து திருப்பி அப்படியே நம்ம டாட் பிடிச்சிட வேண்டியதுதான். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அந்த மாதிரி ப்ளவுஸ் நான் எதுவுமே ஸ்டிச் பண்ணுறதில்ல. அது வந்து எனக்கு பின்னாடி ஒரு திக்னஸாக இருந்தால் தான் பார்க்குறக்கு ப்ளவுஸ் ஒரு ஸ்டிஃபாக நிற்கும். அந்த மாதிரி மெத்தட் நான் யூஸ் பண்ணாதனால அது வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 மெத்தடில் தான் நான் பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணணும், எந்தெந்த கிளாத்துக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.